இந்த மலையகத் தமிழ் மொழிக்கும் தமிழ் மலையகத் தமிழ் சமூகத்துக்கும் அதன் படைப்பாக்கத்துக்கும் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம்.
ம்.
அந்த வகையிலே வழமையாக வெள்ளிக்கிழமை மாலை என்பது தமிழ்ச்சங்கத்தின் இலக்கிய களம் என்கின்ற ஒரு தொடர் நிகழ்ச்சிக்குரிய இடம்.
ம், ம்.
நான் பலமுறை அதில் பல்வேறு தலைப்புகளில் பேசியிருக்கிறேன்.
ம்.
இந்த நாளிலும் கூட என்னுடைய உரை அன்றுதான் இருக்கிறது, சிறப்புரையாக சேர்த்திருக்கிறார்கள். இந்த சனிக்கிழமை நடைபெறுகின்ற ஆய்வு மாநாட்டுக்கான ஒரு முன்னோடி நிகழ்வாக, ஒரு தொடக்க நிகழ்வாக பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை அந்த அர தொடக்க நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. தலைமையேற்கிறார் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் தலைவி சட்டத்தரணியுமான சுகந்தி ராஜகுலேந்திரா அவர்கள். அதே போல தொடக்க உரையை இந்த நிர்வாக குழுவின் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் பொன்னுதுரை அவர்கள் நிறுத்துகிறார். இந்த நான் ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல ஒரு இலக்கியத்தை மை மையச்சரடாக வைத்துக்கொண்டு நடக்கின்ற நிகழ்ச்சி என்கின்ற அடிப்படையிலே என்னுடைய சிறப்புரை என்பது மலைகளை வரைதல், மலையக இலக்கியத்தின் பாதைகளும் பயணங்களும் என்கின்ற தலைப்பிலே நான் பேச இருக்கிறேன்.
ம். ஓகே.
அந்த மலைகளை வரைதல் என்கின்ற அந்த விடயத்திலேயே ஒரு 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 அது என்னுடைய நூலின் தலைப்பு, என்னுடைய இரண்டா மூன்றாவது நூலின் தலைப்பு, ஒரு மலையக எதிர்காலம் எவ்வாறு இருக்க போகிறது, எதிர்கால படைப்பு, அந்த பாதைகளும் பயணங்களும் என்கின்ற அடிப்படையில் இந்த பாதைகளாக கடந்து வந்த பாதைகளில் இந்த மலையக இலக்கியத்தின் படைப்புகள் எவ்வாறெல்லாம் அந்த சமூகத்தின் பிரச்சனைகளை அல்லது சாதனைகளை பிரதிபலித்திருக்கின்றன என்பதும், சமகாலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகளோடு எதிர்காலத்தில் வரக்கூடிய சவால்களை எவ்வாறு இந்த இலக்கியத்தின் வழியாக அவர்கள் பிரதிபலிக்கப் போகின்றார்கள் அல்லது பிரதிபலிக்க வேண்டும் என்பதான ஒரு முன்னோட்டமான ஒரு பார்வையாக இந்த என்னுடைய உரை அமையவிருக்கிறது நினைக்கிறேன்.
ம்.
அதனைத் தொடர்ந்து அன்றைய சிறப்பாக நாங்கள் பார்ப்பது, உரையோடு மாத்திரம் நின்று விடாமல் பெரும்பாலும் தமிழ்ச்சங்கத்தில் நடத்துகின்ற இவ்வகை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றவர்களும் கலந்துரையாடலை செய்யலாம். அது அந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் வலு சேர்ப்பதாக, வளம் செழிப்பதாக அமையும்.
வலி சேர்ப்பது.
ஏனென்றால் ஒருவருடைய கருத்ததோடு அப்படியே ஒரு வகை ஒரு வழி தொடர்பாடலாக இல்லாமல் இரு வழி தொடர்பாடலாக வருகின்ற போது அந்த தலைப்போடு ஒட்டியதாக ஒரு உரையாடலும் அந்த நிகழ்ச்சியிலே நடைபெறவிருக்கின்றது. எனது உரை என்கின்ற வகையிலே அதனை நான் எவ்வாறு கட்டமைத்திருக்கிறேன் என்பதை சுருக்கமாக சொல்லிவிட்டு நாங்கள் அடுத்ததுக்கு போகலாம். அந்த மலைகளை வரைதல் என்கின்ற போது அந்த கடந்த காலத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது இலக்கிய மலையக இலக்கியத்தின் ஆரம்பகர்த்தாக்களாக இருக்கக்கூடிய அல்லது வேறு அரசியல் தொழிற்சங்க பணிகளிலும் ஆரம்பகர்த்தாக இருக்கக்கூடிய நடேசையர் மீனாட்சி அம்பை தம்பதியர்களின் படைப்புகளில் இருந்து இன்றைய எழுதி கொண்டிருக்கிற சமகாலத்தவர்கள் வரை அந்த சமகால பிரச்சனைகளை எவ்வாறு இலக்கியத்தினூடாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சுருக்கமான பார்வையை முன்வைத்துவிட்டு, இன்றைய மலையகம் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டதாக இருக்கிறது. அது பண்பாட்டு ரீதியாக, மொழி ரீதியாக எல்லாம் அதனை நோக்கிய படைப்புகளுக்கு எவ்வாறான தலைப்புகளுக்குள் அல்லது நாங்கள் திமெட்டிக் ஏரியா என்று சொல்லுவோம், எந்தெந்தமான பரப்புகளுக்குள் இந்த மலையகம் கை வைக்கலாம், எழுதலாம் என்பது தொடர்பான ஒரு ஒரு வழி வெளிப்படுத்தலாகத்தான் என்னுடைய உரை இருக்கும். அதனை வலு சேர்ப்பதாக நினைக்கிறேன் அடுத்த நாள் அமர்வுகளின் தலைப்புகள் அமையவிருக்கின்றன.